Ticket to finale win பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஃபினாலேல வந்து வேறு லாட் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அதாவது நான் வின் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு ஒரு நான் லாட் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தது. டு பி வெரி ஃப்ராங்க், நான் வந்து வின் பண்ணலன்ட்டு நிறைய பேருக்கு ரொம்ப அப்செட்டாக இருந்தீங்கல்ல. I seriously want to thank those people who had confidence in me. என்னை ரொம்ப விஷ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் என்ன என்னை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களோ இல்லை வந்து இந்த ஷோ பார்க்குறதுல வந்து என்னை வந்து ரொம்ப பிடிச்சவங்கன்னு சொன்னால் மேக்ஸிமம் விமன் தான், லேடிஸாக இருப்பாங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் இருக்காங்க இல்லையா, மேபி ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கலாம், இல்லை ஒர்க்கிங் லேடிஸாக இருக்கலாம், இல்லை பாட்டிமா அத்தம்மா அந்த மாதிரி இருக்கலாம். அப்புறம் சின்ன குழந்தைங்க, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது என்ன. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இன்ஸ்டாவில் கிடையாது. ஸோ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இன்ஸ்டாலெல்லாம் இருப்பாங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அதுக்கப்புறம் I was just taking rest. கொஞ்சம் ரொம்ப டயரிங்காக இருந்தது. லாஸ்ட்டு ஃபினாலே எல்லாம் கொஞ்சம் டயரிங்காக இருந்ததுனால வாஸ் ஜஸ்ட் லேயிங் லோ. வீட்டுக்கு வந்துட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணேன். அதனால தான் I was not able to no come live immediately. வேறு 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 இடங்கள்லேருந்து ஃபோன் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க. நம்மளே ஏதாவது கொஞ்சம் ரூல்ஸ் கில்ஸ் பிரேக் பண்ணுறோன்னாக்கா இம்மீடியட்டாக அச்சோ அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கு கட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லுவார். ஏய் நிறைய நிறைய கொஷின்ஸ் அனுப்பிச்சிருக்கீங்க. எல்லாருக்கும் இப்போ ஒரு ஒரு ஹாய்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா then I answer all the questions. Super super கொஷின்லாம் வர கேட்டிருக்கீங்க. சாஃப்டாக பேசி அவ கூட இருந்து வேலைகளை வாங்கணும். இல்லைன்னா கொஞ்சம் நம்ம வந்து ஒர்க்கப் ஆகிட்டோம், இல்லை கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டோம் அப்படின்னா உடனே அந்த பொண்ணு கண்ணெல்லாம் கலங்கிடும். அதே மாதிரி டிக்கெட் டு ஃபினாலேவும் அவன் என் கூட இருந்திருக்கா. டிக்கெட் டு ஃபினாலேயில் நம்ம பண்ணும்போது it was amazing episode இல்லை, எல்லோரும் என்ஜாய் பண்ணீங்கல்ல. அது அது டிக்கெட் டு ஃபினாலே பண்ணும்போது மேக்ஸிமம் நான் அவளுக்கு நான் ஒர்க்கு ரொம்ப கொடுக்கல. எல்லாம் சில சமயம் நல்லா சூப்பராக வந்துடும், சில சமயம் சொதப்பலாயிடும், சில சமயம் ஓகே ஓகேவாக வரும். சொன்னாப்புல வந்து அன்னைக்கு டே அன்னைக்கு நம்மளுடைய லக்கு அதெல்லாம் பொறுத்து தான் டிஷ்ஷு அமையிறது. Thank you.